இந்த வீடியோல dandruff எப்படி கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்றது அப்படின்னு தான் பார்க்க போறோம். இது வந்து ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். dandruff வந்து உங்களுக்கு அதிகமா இருக்கு அப்படின்னா நீங்க வந்து கண்டினியூ பண்ண வேண்டியது ஃபோர் வீக்ஸ் கண்டிப்பா கண்டினியூ பண்ணணும். நார்மலா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மாதிரி இருக்கு அப்படின்னா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வீக்லயே வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். இது வந்து வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா போதும். இன்னைக்கு தலை குளிக்கிறீங்க அப்படின்னா மறுநாள் நீங்க வந்து இந்த ஆயில் அப்ளை பண்ணா போதும். இது வந்து எப்படி அப்ளை பண்ணும் அப்படிங்கறதெல்லாம் நான் சொல்றேன். நீங்க வந்து கண்டினியூவா இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து உங்களுக்கு எஃபெக்டிவா இருக்கும். சூப்பரா உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிரும். பாக்குறதுக்கு வந்துட்டு இந்த ரிசல்ட் கொடுக்குமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். நீங்க வந்து ஒரு டைம் பர்சனலா ட்ரை பண்ணீங்க அப்படின்னா சூப்பர் எஃபெக்டிவா இருக்கும். வாங்க அதை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சுட்டு அதுல வந்து கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து டபுள் பாயிலிங் மெத்தட்ல தான் பண்ண போறோம். அதுக்காக சின்னதா இந்த மாதிரி ஒரு ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பூன்ல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் சேர்த்துருக்கேன். உங்களோட டென்சிட்டிக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. இதுல ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பல்லுள்ள பூண்டு சேர்த்திருக்கேன். இதை நல்லா இடிச்சு எடுத்துக்கலாம். இடிச்சு வச்சிருக்க பூண்டு வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கோங்க. பூண்டு வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு இடிச்சிருக்கணும், ரொம்ப பெருசு பெருசாவும் இருக்கக்கூடாது.
விதை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. பூண்டு, வெங்காயம், மிளகாய் இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க அந்த ஆயில் கூட.
இந்த மிளகாய் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வந்து அப்படியே வச்சிருங்க, சிம்மிலே இருக்கட்டும். இப்போ உள்ள இருக்க ஆயிலும் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் சூடு இறங்குற வரையும் அப்படியே வெயிட் பண்ணுங்க.
ஹேரில் ஆயில் அப்ளை பண்ணுறப்ப ஆயில் வந்து கொஞ்சம் வார்மாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து காட்டனை வந்து நல்லா பால் மாதிரி டைட்டாக சுருட்டிட்டு ஒரு சீப்பு வந்து க்ளீனான சீப்பு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை நான் என்னோடய பையனுக்கு தான் நான் அப்ளை பண்ண போகிறேன். அவன் வந்து நேற்று வந்து தலை குளிச்சிருந்தான், இன்றைக்கி வந்து நான் அப்ளை பண்ணுறேன். தலை குளித்த மறுநாள் எல்லாருமே ஆயில் அப்ளை பண்ணுவோம் மறுநாள். அதே போல் தான் இதையும் அப்ளை பண்ணிட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. மறுநாள் வந்து நீங்கள் எப்போவும் என்ன எண்ணெய் தேய்ப்பீங்களோ அதே எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த ஸ்கேல்பில் நீங்கள் வந்து சுரண்டிங்க அப்படின்னா வெள்ளையாக அந்த மாதிரிலாம் சில பேருக்கு வரும். அது ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு டேண்ட்ரஃபாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இந்த ஆயிலை தான் நாங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ கிளியர் ஸ்கேல்பாக இருக்கும். அவன் வந்து பேட்மிண்டன் விளாட்றப்பெல்லாம் வந்துட்டு அவ்வளோ ஸ்வெட் ஆகி அந்த மாதிரிலாம் இருந்தாலும் ஸ்கேல்ப் வந்து எந்த டேமேஜுமே ஆனது கிடையாது. ஸோ இந்த அளவுக்கு கிளியராக இருக்குது. இந்த ஆயில் அப்ளை பண்ணுறதுனால சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க, பாடி டெம்பரேச்சர் என்ன கண்டிஷனில் இருந்தாலும் இந்த ஆயில்னால் எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராது. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பூண்டு, சின்ன வெங்காயம் வந்து கோல்டு பிடிக்காமல் டெம்பரேச்சர் வந்து நார்மலாக மெயின்டைன் பண்ணும். இந்த ஆயிலை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப ஸ்கேல்பில் மட்டும் அப்ளை பண்ணால் போதும், ஹேரில் அப்ளை பண்ண தேவையில்லை. லென்த்தி ஹேர் இருக்கவங்க நல்லா லைன் எடுத்து அதில் வந்து காட்டன் வச்சு நல்லா மசாஜ் பண்ணிங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய டேண்ட்ரஃப்லாம் போயிடும். எங்கே ஆயில் படலையோ அங்கெல்லாம் dandruff இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால நல்லா டைம் எடுத்து நல்லா மசாஜ் கொடுங்க. ஃபஸ்ட்டு ரிசல்ட்லேயே உங்களுக்கு வந்து கண்கூடாக தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த ஆயில் வந்து முடியில் படுறதுனால எந்த யூஸுமே கிடையாது. ஸ்கேல்பில் மட்டும் பட்டால் போதும், அதுதான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. நம்மளோட ஹேர் எந்த அளவுக்கு நீட்டாக க்ளீனாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்மளோட மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி இச்சிங்காக இருக்குது, டேண்ட்ரஃப்லாம் இருந்தது அப்படின்னா ஒரு வேலையில் நம்மளால் ஃபோக்கஸ்டாக இருக்கவே முடியாது. ஸோ நம்ம எப்போவுமே வந்து ஸ்கேல்பை வந்து கிளியராக வச்சுக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அது உங்களுக்கு எஃபெக்டிவாக இருந்தது, நல்ல ரிசல்ட் கிடச்சிது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.